வரலாற்று சிறப்புமிக்க தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் இருக்கையை தூக்கி போட்டவர்கள் திமுகவினர் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குற்றம் சாட்டினார். தமிழக சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற மானிய கோரிக்கை விவாதத்தின் போது குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா, சட்டமன்ற பெருமை பற்றி தற்போது பேசும் திமுகவினர் தங்கள் ஆட்சிக் காலத்தில் சட்டப்பேரவையை இடமாற்றம் செய்ததோடு சபாநாயகர் இருக்கையை தூக்கி போட்டவர்கள் என குறிப்பிட்டார்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் பேச்சின் தொடக்கத்திலேயே வரலாற்று சிறப்பு மிகுந்த இந்த சட்டமன்ற பேரவை என்று குறிப்பிட்டார். அவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த பேரவை என்பதால் தான் இதையே தூக்கி எறிந்து ஓமந்தூரார் எஸ்டேட்டில் கவுந்த கப்பல் போன்ற ஒரு கட்டிடத்தை எழுப்பி இந்த சட்டமன்றத்தை அங்கே கொண்டு போய் வைத்தார்களா என்பதை அவர் தெரிவிக்க வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் பேசுகின்ற போது மேலும் தாங்கள் இந்த அவையில் நடுநாயகமாக வீற்றிருக்கிறீர்கள் என்று பேசினார். இதற்கு முன்பு ஒரு நாள் பேசிய ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினரும் இந்த நாற்காலிக்குள்ள வரலாற்று சிறப்பை பற்றி பேசினார். இவ்வளவு பேசுகின்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கட்சி தலைமை இந்த அவையை வேறு கட்டிடத்திற்கு மாற்றும் போது இந்த நாற்காலியையே தூக்கி குப்பையில் போட்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இப்போது பேரவை செயலாளராக இருக்கின்ற ஜமாலுதீன் அவர்கள் தான் அதை காப்பாற்றி பத்திரமாக பாதுகாத்து வைத்தார் என்பதும் உண்மை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.